6.3 ஓவரில் 81 ரன்ஸ். மழையையும் தாண்டி இலங்கையை நொறுக்கிய இந்தியா. 2024இல் jaiswal உலக சாதனை. இலங்கைக்கு எதிராக அதனுடைய சொந்த மண்ணில் நடைபெறும் 3 போட்டிகள் கொண்ட T20 cricket தொடரின் முதல் போட்டியில் இந்தியா வென்றது. அதைத் தொடர்ந்து இரண்டாவது போட்டி ஜூலை 28ஆம் தேதி இந்திய நேரப்படி இரவு 7 மணிக்கு இலங்கையின் பல்லக்கேல் நகரில் துவங்கியது. மழையால் தாமதமாக 7:45 மணிக்கு துவங்கிய அப்போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பந்து வீசுவதாக அறிவித்தது. அதைத் தொடர்ந்து களமிறங்கிய இலங்கைக்கு குஷால் மெண்டிஸ் ஆரம்பத்திலேயே 10 ரன்னில் அவுட்டானார். இருப்பினும் அடுத்ததாக வந்த குஷால் பெரேரா அதிரடியாக விளையாடினார். அவருடன் ஜோடி சேர்ந்து இரண்டாவது விக்கெட்டுக்கு 54 ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்த மற்றொரு துவக்க வீரர் நிஷாங்கா 32 ரன்களில் ஆட்டமிழந்தார். அதைத் தொடர்ந்து ஜோடி சேர்ந்த கமிண்டோ மெண்டிஸ் மற்றும் குஷால் பெரேரா ஆகியோர் மூன்றாவது விக்கெட்டுக்கு 50 ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்து அசத்தினர். ஆனால் அப்போது மெண்டிஸை 26 ரன்களில் காலி செய்த hardikpandya அதே ஓவரில் மறுபுறம் அச்சுறுத்தலை கொடுத்த பெரேராவையும் 53 ரன்களில் அவுட்டாக்கினார். போதாக்குறைக்கு அடுத்து வந்த கேப்டன் அசலங்கா 14, சனாகா 0, ஹசரங்கா 0 ரன்களில் அவுட்டாகி ஏமாற்றத்தை கொடுத்தனர். இறுதியில் ரமேஷ் மெண்டிஸ் 12 ரன்கள் எடுத்தும் 20 ஓவரில் இலங்கை 161க்கு 9 ரன்கள் மட்டுமே எடுத்தது. குறிப்பாக கடைசி ஓவரில் 5 ஓவரில் 31 ரன்கள் மட்டும் கொடுத்து 9 விக்கெட்டுகள் எடுத்து கம்பேக் கொடுத்த இந்தியா சார்பில் அதிகபட்சமாக ரவி பிஷ்னோய் 3, hardikpandya 2, அர்ஷ்தீப் சிங் 2, அக்ஷர் பட்டேல் 2 விக்கெட்டுகளை எடுத்தனர். அதைத் தொடர்ந்து இந்தியா பேட்டிங் செய்ய துவங்கிய போது மழை வந்தது. அதனால் 8 ஓவரில் 78 ரன்கள் தேவை என்ற புதிய இலக்கை துரத்திய இந்தியாவுக்கு சஞ்சு சாம்சன் ஆரம்பத்திலேயே தீக்ஷனா சுழலில் டக் அவுட் ஆக்கினார். இருப்பினும் எடுத்து வந்த கேப்டன் சூரியகுமார் அதிரடியாக 26 ரன்கள் குவித்து பத்திரானா வேகத்தில் அவுட்டானார். அதே போல மறுபடியும் அதிரடி காட்டிய jaiswal தம்முடைய பங்கிற்கு 30 ரன்கள் விளாசி அவுட்டானார். அதையும் சேர்த்து 2024 கேலண்டர் வருடத்தில் நடைபெற்ற சர்வதேச போட்டிகளில் 1000 ரன்கள் அடித்த முதல் வீரர் என்ற உலக சாதனையை jaiswal நிகழ்த்தினார். குறிப்பாக கடந்த மார்ச் ஏப்ரல் மாதம் இங்கிலாந்துக்கு எதிராக நடைபெற்ற டெஸ்ட் தொடரில் மட்டுமே அவர் 712 ரன்கள் அடித்ததை ரசிகர்களால் மறக்க முடியாது. இறுதியில் hardikpandya 22, ரிஷப் பண்ட் 2 எடுத்ததால் 6.3 ஓவரிலேயே 81க்கு 3 ரன்கள் எடுத்த இந்தியா 7 விக்கெட் வித்தியாசத்தில் வென்றது. அதனால் 2-0 என்ற கணக்கில் இத்தொடரை ஆரம்பத்திலேயே இந்தியா வென்றுள்ளது. அந்த வகையில் புதிய கேப்டன் சூரியகுமார், பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் தலைமையில் இந்தியா முதல் தொடரிலேயே வெற்றி பெற்று தங்களுடைய பயணத்தை வெற்றிகரமாக துவங்கியது.